சார் ஏர்போர்ட்ல வந்து உட்கார்ந்த உடனே நீங்க வந்து இருநூறு போலீஸ் என்னமோ தீவிரவாதி வச்சு அரெஸ்ட் பண்ணிட்டு போற மாதிரி அரெஸ்ட் பண்ணி முன்னாடி கூட கூப்பிடாம பின்வழி வாசலா கூப்பிட்டு போறீங்க. அவர் என்ன என்ன ஒரு பெரிய அவர் பேசுறது என்ன குண்டு வச்சிட்டாரா, இல்ல துப்பாக்கி எடுத்து ஒரு நூறு பேர்த்த சுட்டுட்டாரா? ஒரு ஒரு தேவையில்லாத இடத்துல தேவையில்லாத கருத்தை பேசிட்டாரு, அவ்வளவுதானே. இன்னைக்கு இப்ப நீங்க சொன்னீங்களே இந்த அமைச்சர் பேசினாரு, இந்த அமைச்சர் பேசுனது கரெக்ட் தப்பா? அது கரெக்டா? அது பாவம் பண்ணவங்களுக்கு தான் வந்து பையன் பையன் பிறக்கும், பாவம் பண்ணாதவங்களுக்கு புள்ள பிறக்குங்கிற அந்த வாதத்தை ஏத்துக்கலாமா? அப்ப நான் என் பையன் சார் எங்க அப்பா அம்மாக்கு, அப்ப எங்க அப்பா அம்மா பாவம் பண்ணிட்டேன்னு சொல்றீங்களா? நீங்களும் பையன் தானே, அப்ப உங்க அப்பா அம்மா பாவம் பண்ணிட்டாங்களா? ஏன் வந்து அவரு காந்திய பையன் தானே, அவங்க அப்பா அம்மா பாவம் பண்ணிட்டாங்களா? அவ்வளவு விடுங்க, கலைஞர் நாலு புள்ள பத்தி வச்சிருக்காரு பையனை, அப்ப கலைஞர் பாவம் பண்ணாருன்னு சொல்றீங்களா? ஸ்டாலினுக்கு உதயநிதி பையன், அப்ப உதயநிதியும் ஸ்டாலின் பாவம் பண்ணிட்டாரா? இதுக்கே இவ்வளவு மட்டும் கொடுக்குறீங்க? அமைச்சர் சொல்றார், என்ன சொல்றாரு? என் ஏரியாவுக்கு வந்துட்டு என் ஏரியாவில் பண்ண நான் பாருங்க என்ன காமிக்கிறேன்னு. சார் ஸ்கூலுக்கு முன்னாடி எத்தனை ஸ்கூலுக்கு முன்னாடி டாஸ்மாக் இருக்குது, எத்தனை ஸ்கூல்ல இன்னைக்கு கஞ்சா வித்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் என் ஏரியால வந்து பாருன்னு நீங்க சவால் விட்டுருக்கலாமே. எங்க ஸ்கூல்ல எந்த இடத்துலயுமே வந்து எங்க ஸ்கூல் பக்கத்துல எங்கேயுமே டாஸ்மாக் இருக்காது, எங்க ஸ்கூல் மாணவர்களுக்கு எங்கேயுமே வந்து கஞ்சா கிடைக்காத அளவுக்கு பண்ணுவோம், அதெல்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா பரவாயில்லையே. மாணவர் வாத்தியார் வந்து அசிங்கப்பட்டுட்டாருங்கிறாரு. இன்னைக்கு எத்தனை ஸ்கூல்ல வந்து மாணவன் வாத்தியார் அடிச்ச கேஸ் எல்லாம் இல்லையா? அப்பெல்லாம் எங்க உங்க ரத்தம் ஏன் கொதிக்கல வாத்தியார்களுக்கு முன்னாடி? இன்னைக்கு உங்க உடம்புல எந்த இடத்துல உயிர் இருக்குன்னு உங்களால காமிக்க முடியுமா? உங்க சயின்ஸ்னால சயின்ஸ்னால இன்னும் வந்து நம்ம தொட முடியாத தூரங்கள், தொட முடியாத விஷயங்கள், பல லட்சக்கணக்கான விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு சயின்ஸுங்கிறது evolving, not a complete one. அப்ப இந்த சயின்ஸ் எப்படி எவால்வ் ஆகுது? மனிதனுடைய அறிவு வளர வளர சயின்ஸ் எவால்வ் ஆகும். அப்ப அந்த மனிதனுடைய அறிவு வளர்ச்சிங்கிறது அந்த அறிவு வளர்ச்சியினுடைய முதிர்ச்சி தான் ஆன்மீகத்தினுடைய எல்லை. அப்ப நீங்க பகுத்தறிவுவாதிங்கன்னு சொல்றீங்க இல்லையா? கரெக்ட். அன்பில் மகா மகேஷ் கையில கட்டி இருக்கிறது என்ன கயிறு? விஞ்ஞான கயிறா அது?
Dinaseval நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்க இருக்கும் நபர் பிரபல அரசியல் விமர்சகர் நந்தகுமார் சார். வணக்கம் சார்.
வணக்கம் கமல்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் கமல், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், இப்போ ரீசெண்டாக அந்த மகாவிஷ்ணு அவர் பேசின சர்ச்சை பேச்சால அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி திமுக அமைச்சர் திரு காந்தி அவர்களும் ஒரு பேசின காணொலி இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு சார். அதாவது என்ன பேசியிருக்காருன்னா, அவர் வந்து பாவம் பண்ணவங்கெல்லாம் ஆண் குழந்தையா பிறப்பாங்க, முன் ஜென்ம குழந்தை பிறக்கும் முன் ஜென்மத்துல, அது மாதிரி புண்ணியம் பண்ணவங்களாம் பெண் குழந்தைகள் பிறக்கும்னு.
இல்ல பாவம் பண்ண எங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும்,
இதை எப்படி சார் எடுத்துக்கிறது?
இது ஏற்றுக்கவே முடியாது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒவ்வொருத்தர் இது இதைத்தான் வந்து இவங்க சர்ச்சைக்கு உண்டான பேச்சு பேசினாரு யாரு, இந்த மகாவிஷ்ணுங்கிறது சேலஞ்ச் ஆச்சு. அப்போ அவர் அந்த பள்ளியில் பேசும்போது ஆன்மீக கருத்துக்களை பேசுகிறேன்னு அவர் போகிறாரு. அவர் வந்து ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கராக இருக்கும்போது கூப்பிட்றாங்க. இவர் பள்ளிக்கு போயிட்டு அவர் முன் ஜென்மம், பாவம், புண்ணியம் இதெல்லாம் பேசும்போது தான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் மாற்றுத்திறனாளி ஆசிரியர் வந்து அதை கேள்வி கேட்கிறாரு. இது வந்து இந்துத்துவ கொள்கையை பற்றி பேசுகிற மாதிரி இருக்குது, இல்லை வந்து மாற்றுத்திறனாளிகளை வந்து அவமதிக்கிற மாதிரி இருக்குது, அதையும் சொல்லிட்டு இந்து ம கொள்கையை வந்து இவர் பேசுகிற மாதிரி இருக்குது, அதனால தான் எதிர்க்கிறேன்னு தனியாக ஒரு பேட்டிலையும் சொல்கிறார். முதல்ல நான் சொல்ல வேண்டியது என்னன்னா, ஆன்மீகம்ங்கிறது வேற, மதம்ங்கிறது வேற. அப்போ ஆன்மீகம் சொல்லக்கூடிய எல்லாத்துக்குமே வந்து அது ஆன்மீகம் மதமா, மதம் வேற ஆன்மீகம் வேறு. அப்போ ஆன்மீகம்ங்கிறது என்னன்னா ஆன்மாவை அறிதல். எல்லாரும் ஒன்றும், எல்லாரும் சமம். அதாவது நீங்களும் நானுங்கிறது மட்டும் இல்லை, மனித உயிர்கள் மட்டும் ஒண்ணுங்கிறது இல்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களும் ஒரு தரப்பட்டது தான். அதுவும் அதான் திருவள்ளுவரும் சொன்னார், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். வள்ளலாரும் அதான் சொல்றார், எத்துணையும் போதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் என்ன வேண்டும் அப்படிங்கிறார். அப்ப இது வந்து ஆன்மீகம். அப்போ இந்த இடத்துல ஒரு திருவள்ளுவரோ எந்த மதத்தையும் சார்ந்தவர் அல்ல. வள்ளலார் மதத்தை கடுமையாக சாடினவர். சாதியும் மதமும் சமயமும் பொய் என ஆதியில் உணர்த்தி அருட்பெரும் ஜோதிங்கிறார். மதமான பேய் பிடியாதிருத்தல் வேண்டும்ங்கிறார். வள்ளலார் சொல்றது வந்து சுத்த சன்மார்க்கம். அதுல அவர் எழுதுறதே சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பனவற்றின் ஆச்சார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றாத வண்ணம் அருள் செய்யல் வேண்டும்ங்கிறார். அப்போ வள்ளலாரும் திருவள்ளுவர் எல்லாமே வந்து ஆன்மீகவாதிகள். ஆனா இவங்கெல்லாம் மதத்தை சான்றிடுவீங்க, அதை தெளிவா புரிஞ்சுக்கணும். அப்ப ஆன்மீகம் வேற, மதம் வேற.
ஆனாலும் ஆன்மீகம் பத்தி பேசுறப்ப சில குறிப்பிட்ட மதத்தை பற்றி மட்டும் தான் சார் நிறைய டாபிக் வருது. முன் ஜென்மம்
அதைத்தான் சொல்ல வரேன். இப்ப இன்னைக்கு வள்ளலாரும் வந்து அந்த பிறவிகளை பத்தி பேசுறாரு, திருவள்ளுவரும் பேசுறாரு. பிறப்பி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். அப்ப என்ன அர்த்தம்? அப்ப இவர் திருவள்ளுவர் வந்து இந்து மதவாதிங்கிறீங்களா? அப்ப நீங்க வள்ளலாரும் அந்த பிறவியை பத்தி பேசுறாரு. வள்ளலார் வந்து பிறவி பிணின்னு சொல்றாரு, பிறவியினுடைய சட்டத்தை கிழித்தேன்கிறாரே, பிறவி சட்டம் கிழித்தேன்கிறாரே. அது அப்ப பிறந்து பிறந்து அழிதல் அழகளவேங்கிறாரே. அப்ப இவங்கெல்லாம் பிறவியை சொன்னீங்க, அப்பெல்லாம் இவங்க என்ன இந்து மதத்தை சேர்ந்தவங்களா? அதான் சொன்னேன், ஆன்மீகம் வேற இந்து மதம் வேற. அப்ப ஒரு இந்து மதத்துல இருக்கிறவங்க ஒரு சில கொள்கையை சொல்றாங்கிறதுக்காக அந்த கொள்கையை ஏத்திருக்கிறவங்க பூரா இந்து மதத்துக்காரங்கன்னு ஏத்துக்க கூடாது. புரியுதா இல்லையா நான் சொல்றது? அப்போ முதல்ல இந்த மதத்தை எதிர்க்கிறவங்களுக்கு முதல்ல ஆன்மீகம் தான் என்னன்னு புரிஞ்சுக்கணும். மதத்தை ஆதரிக்கிறவங்களும் முதல்ல ஆன்மீகம் தான் என்னன்னு புரிஞ்சுக்கணும். ஒரு நான் வந்து ஒரு இந்துன்னு சொல்லிட்டேனாவே நான் மற்ற மதத்துல இருக்கக்கூடிய ஆட்கள் இருந்து என்ன விலகி நிக்கிறேன்னு அர்த்தம். ஒரு கிறிஸ்டின் சொன்னனால நான் என்னை கிறிஸ்டின், முஸ்லீம், இந்துன்னு சொல்லிக்கிறனாவே நான் வேற ஒரு ஆள்கிட்ட இருந்து நான் என்னை வித்தியாசப்படுத்தி பார்க்கறேன்னு அர்த்தம். அப்ப எந்த ஒரு மதவாதியும் ஆன்மீகவாதி ஆக முடியாது. அப்ப அதனாலதான் சொல்றேன், மதம் வேற ஆன்மீகம் வேற. ஆன்மீகம்ங்கிறது ஆன்மாவை அறிவது. அப்ப ஆன்மா உங்ககிட்டயும் இருக்கிறது, எங்கிட்டையும் இருக்கு, மற்ற உயிரினங்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்கிறது அந்த ஆன்மா. அப்ப அந்த ஆன்மாவை அறிவதுதான் ஆன்மீகம். அதுதான் வந்து நம்ம முன்னாடி இருந்தக்கூடிய முன்னோர்கள் ஆன்மீகவாதிகள் நம்ம தமிழ் தமிழகத்துல பிறந்த ஞான பூமின்னு நம்ம சொல்றோம். இதை எல்லா ஞானிகள் பிறந்த பூமி இது. அப்ப அவங்களெல்லாம் நீங்க கொண்டு வந்து இந்து மத தலைவர்களா நீங்க அடையாளப்படுத்த பாக்குறீங்களா? அப்ப அதைத்தான் வந்து மதத்தை எதிர்க்கிறவரையும் செய்யறீங்க, மதத்தை ஆதரிக்கலையும் செய்றீங்களா? அப்ப முதல்ல நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது ஆன்மீகம்ங்கிறது வேற, மதம்ங்கிறது வேற. இது ஒரு பக்கம்.
இதெல்லாம் பள்ளி மாணவர்களுக்கு தேவையா சார் இது போன்ற கருத்துக்கள்?
அந்த இடத்துல நான் ஒரே இடத்துல வந்து முற்படுறது, அதாவது வந்து வித்தியாசப்படுத்துறது என்னன்னா, நீங்க ஒரு பள்ளி மாணவனுக்கு நெறிமுறைகளை நல்ல போதனைகளை சொல்லிக் கொடுக்காம வேற எதை சொல்லிக் கொடுக்கணும், வேற என்னத்தை சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? இப்போ உங்க வீட்டுல உங்க அப்பா அம்மாலாம் சின்ன குழந்தைங்களுக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுத்தது இல்லையா வீட்டுல? ஏ எல்லாரும் ஒண்ணுப்பா, யாரையும் வித்தியாசப்படுத்தக்கூடாது, நல்லதே செய்யணும், நல்லதே நினைக்கணும், எண்ணம் போல வாழ்க்கை, பிறர் மனசை புண்படுத்தாம பேசாத, இதெல்லாம் நம்ம வீட்டுல சொல்லிக் கொடுக்குறோம்ல.
அது மாதிரியா பேச மகாவிஷ்ணு அவர்கள் அது மாதிரியெல்லாம் பேசலையே சார்.
அதுதான் கண்டிக்கக்கூடிய விஷயம்னு சொல்றேன். மகாவிஷ்ணு பேசுறதுல கண்டிக்க நானே வன்மையா கண்டிக்கிற விஷயம் என்னன்னா, நான் உண்மையை சொல்றேன் பேர் வழிங்கிறதுனால நீ எல்லா இடத்துலயும் அதை இடம் பொருள் ஏவல்னு சொல்லுவோம். எந்த விஷயத்தை யாருக்கிட்ட எந்த நேரத்துல எப்படி சொல்லணுங்கிற ஒரு புத்திசாலித்தனம் வேணும். அந்த அறிவு முதல்ல நமக்கு இருக்கணும். அது இல்லாம நீங்க ஆன்மீகவாதின்னு சொல்லிட்டு அங்க போய் நீங்க பேசுறீங்க. அப்ப ஆன்மீகவாதியா இருக்கிறவர் அங்க இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர், நீங்க வந்து அந்த பாவ புண்ணியம் அது நம்பிக்கை சார்ந்து பேசுங்க, நான் தப்புன்னு சொல்லல. ஆனா அந்த இடம் பேசின இடம் தவறு, பேசின முறை தவறு. அப்ப அந்த இடத்துல என்ன ஆகுது, நீங்க சொல்றதுல அடுத்தவர் வந்து அஃபண்ட் ஆகுறாரு அந்த இடத்துல. அப்ப நீங்க அஃபண்ட் ஆகும்போது அவர் கேள்வியை வைக்கிறாரு. அப்ப அந்த கேள்வியை வைக்கும் போது இவர் என்ன பேசியிருக்கணும்?
சார்? அவர் பேசின அவர் பேசின விஷயம் எந்த இடத்துலையும் தப்பு தானே சார்?
அப்படியா இல்ல நீங்க வந்து இப்ப அல்ல இல்ல
பள்ளி மாணவர்கள் மத்தியில் இல்லை, அது பொதுமக்கள் மத்தியில் பேசினா தப்பு தானே. அவர் என்ன சொல்றாரு? பாவம் பண்ணிருக்கிறனால தான் மாற்றுத்திறனாலே பிறக்கிறாங்க, கண் தெரியாத பிறக்கிறாங்கிறது. அது அறிவியல் ரீதியாக பார்க்கணும், மரபாடு குறைபாடாக தானே பார்க்கணும் அதை.
இல்ல இல்ல நீங்க அறிவியல்ங்கிறது வேற, ஆன்மீகம்ங்கிறது வேற இல்லை. அறிவியல் மூலியமா தான் நீங்க ஆன்மீகத்தினுடைய உச்சியை தொட முடியும். ஆன்மீகத்தினுடைய உச்சியை நீங்க புரிஞ்சுக்கணும்னா சயின்ஸ் வரும். அந்த சயின்ஸ் எவால்வ் ஆகிக்கிட்டு இருக்கக்கூடிய சயின்ஸ். இன்னைக்கு எல்லாருமே என்ன ஒரு பெரிய இது இருக்குனாக்கா சயின்ஸ் தான் முடிஞ்ச முடிவு. சயின்ஸ்னால தெரிய தெரிஞ்சுக்க முடியாத விஷயங்கள் பல விஷயங்கள் இருக்கு. ஏன்னா இந்த சயின்ஸ் வந்து மனிதனுடைய அறிவுக்கு தகுந்த மாதிரி இந்த சயின்ஸ் எவால்வ் ஆகிட்டே வரும். இப்ப நீங்க உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன். இப்ப வந்து ஒரு மருந்து வந்து கண்டுபிடிக்கிறீங்க. இந்த மருந்து வந்து இந்த நோய்க்கு குணப்படுத்துதுன்னு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஏன் திடீர்னு ஒரு மருந்து நீங்க தடை பண்றீங்க?
அது சைடு எஃபெக்ட்ஸ் வந்திருக்கும் சார்.
என்னைக்கு தெரிஞ்சது உங்களுக்கு? இதே இதே மருந்தை நீங்க தானே அப்ரூவ் பண்ணீங்க, மனிதன் உயிரை காப்பாற்றக்கூடிய மருந்து நீங்க தானே இதை கொண்டு வந்தீங்க. அப்ப இன்னைக்கு அதே மருந்தை நீங்க தானே தடை செய்யறீங்க. அப்ப மனிதனுடைய அறிவுக்கு ஒரு அளவு தான், எல்லை இல்ல அறிவு இல்லை. அப்போ இந்த அதனாலதான் நான் சொன்னேன், சயின்ஸ் உங்களுடைய மனிதனுடைய அறிவு வளர வளர இந்த சயின்ஸ் எவால்வ் ஆகிக்கிட்டே வரும், அப்டேட் ஆகிட்டே இருக்கு.
அப்டேட் ஆகிட்டே இருக்கு.
அப்ப இன்னைக்கு சயின்ஸ் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சயின்ஸ் வேற, இன்னைக்கு இருக்கிற சயின்ஸ் வேற, இன்னையிலிருந்து பத்து வருஷம் கழிச்சு இருக்கிற சயின்ஸ் வேறையா இருக்க போகுது, நூறு வருஷம் கழிச்சு இருக்கக்கூடிய சயின்ஸ் வேறையா இருக்க போகுது. அப்போ இதனுடைய அதனாலதான் சொல்றேன், இந்த அறிவியலினுடைய வளர்ச்சி வர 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 ஆன்மீகத்தினுடைய முதிர்ச்சியும் ஆன்மீகத்தினுடைய எல்லையும் அப்பதான் தெரிய வரும். அப்போ இன்னைக்கு வந்து நாங்க சயின்ஸ் தான் முக்கியம், சயின்டிபிக்கா முக்கியம்னா நான் சிம்பிளா ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்க கோர்ட்டுக்கு போறீங்க, எதனுடைய அடிப்படையில நீங்க வாக்கு அந்த மக்கள் கிட்ட எது மேல வந்து என்ன சொல்லி வாங்குறாங்க? ஒரு புக்கை கொடுத்து சொல்லுவாங்க இல்லையா, என்னது இது?
நீதி சாசனம்.
அது என்ன கேட்கறாங்க? நான் சொல்வது பூரா உண்மை, உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை. ஏன் அங்க ஏதோ ஒரு சயின்ஸ் கேட்கலாமே நீங்க? சத்தியம்ங்கிறது என்ன சயின்ஸா?
கடவுள் மீதுன்னு சொல்ல, அந்த புத்தகத்தின் மேல் நம்பிக்கை வைத்து சத்தியம்.
ரைட்டுங்க, சத்தியம் சத்தியம் கரெக்டா? அப்ப சத்தியம்ங்கிறது சயின்ஸான்னு கேட்கிறேன் நான். அப்ப அதே மாதிரி இன்னைக்கு எம்எல்ஏ எம்பிக்கள் பூராமே நம்ம போய் வாக்குறுதி எடுக்கிறோம்ல, ஓத் எடுக்கிறோம்ல, in the name of God or otherwise I solemnly affirm அஃபிம்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி எடுக்கிறீங்களா, இது சயின்ஸா? மன நான் உளச்சான்றிதழ் படி நடப்பேன். அப்ப உளச்சான்றிதழ் எங்க இருக்குது உள்ள உங்ககிட்ட? இன்னைக்கு உங்க உடம்புல எந்த இடத்துல உயிர் இருக்குன்னு உங்களால காமிக்க முடியுமா உங்க சயின்ஸ்னால? நான் சயின்ஸ்க்கு எதிர்ப்பாளர் இல்லை, தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க. சயின்ஸ்னால இன்னும் வந்து நம்ம தொட முடியாத தூரங்கள், தொட முடியாத விஷயங்கள், பல லட்சக்கணக்கான விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு சயின்ஸுங்கிறது evolving, not a complete one. அப்ப இந்த சயின்ஸ் எப்படி எவால்வ் ஆகுது? மனிதனுடைய அறிவு வளர வளர சயின்ஸ் எவால்வ் ஆகும். அப்ப அந்த மனிதனுடைய அறிவு வளர்ச்சிங்கிறது, அந்த அறிவு வளர்ச்சியினுடைய முதிர்ச்சி தான் ஆன்மீகத்தினுடைய எல்லை. அப்ப இன்னைக்கு வந்து ஒண்ணு எனக்கு தெரியலங்கிறனால உடனே அது வந்து மூடப்பழக்க வழக்கம் நீங்க எப்படி சொல்றீங்க? அப்ப இன்னைக்கு எந்த உங்க உடம்புல இருக்க எந்த டாக்டரையாவது உயிர் எந்த இடத்துல இருக்குன்னு காமிக்க சொல்ல முடியுமா? உயிர் போயிடுச்சுன்னு சொல்றோம்ல, இருந்தா தானே ஒண்ணு போக முடியும். அப்ப இந்த இடத்துல உயிர் இருக்குன்னு சொல்றீங்களா, உயிர் எந்த இடத்துல இருக்குது உங்க உடம்புல?
உயிர் எல்லா இடத்துலயும் இருக்கு.
ஏதோ ஒரு இடத்துல இருக்கணும்ல. அப்ப எல்லா இடத்துல இருக்குன்னா, உதாரணத்துக்கு நான் இந்த கையை வெட்டிக்கிறேன், உயிர் போயிருமா எனக்கு? அப்போ நிறைய விஷயங்கள் சயின்ஸுக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்கு. அப்ப சயின்ஸ் முடிந்த முடிவானது இல்லை. அப்போ மனிதனுடைய அறிவு வளர, திருப்பி அதான் சொல்றேன், மனிதனுடைய அறிவு வளர வளர அறிவியல் வளர்ந்துகிட்டே இருக்கும். அப்போ இன்னொன்னு, நம்ம வந்து எவால்யூஷன், மனிதன் எதுல இருந்து பிறந்தான்னு சொல்றோம்?
குரங்கிலிருந்து
குரங்குல இருந்து. அப்ப குரங்குல இருந்து எப்படி மனுஷன் வர முடியும்? இன்னைக்கு ஒரு ஒரு பத்து குரங்க நீங்க ரூமுக்குள்ளார போட்டு வச்சிருங்க, ஒரு பல வருஷங்கள் அதை குட்டி போட வச்சுட்டே இருங்க, அதுல இருந்து மனுஷன் வந்துருவானா ரூம் விட்டு வெளியே?
குரங்குல இருந்து அப்டேட் சார் அடுத்த வருஷம்.
அப்போ ஒரு ஒண்ணுல இருந்து ஒண்ணு அப்டேட் ஆகுது, புரியுதா? இதுதான் அப்போ வந்து ஒண்ணுல இருந்து ஒண்ணு பரிணாம வளர்ச்சி. அப்போ இதுல வந்து சயின்ஸுங்கிறது வந்து நான் அதை தான் திருப்பி திருப்பி சொல்றேன், இன்னைக்கு சயின்ஸுக்கு புலப்படாத பல விஷயங்கள் இருக்கு. அதனாலதான் இவ்வளவு உதாரணங்கள் உங்களை நான் கேட்டேன். அப்ப சயின்ஸே முடிந்த முடிவுங்கிறது இல்லை, science is an evolving one. அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வரணும். ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா உலகம் தட்டைன்னு இருக்கிறத வந்து ஏத்துக்கிட்டு இருந்தாங்க, உலகம் உருண்டைன்னு சொன்னவனா கொன்னாங்க.
ஒன்றின்னு சொன்னது அறிவியல் தானே.
அந்த அறிவியலை சொல்லும் போது கொன்னாங்க சார் அன்னைக்கு அன்னைக்கு இருந்த ஆட்சியாளர்கள். அப்ப அன்னைக்கு சொன்னது இல்ல இல்ல உலகம் தட்டைங்கிற அறிவியல் தான் கரெக்டுன்ட்டு இருந்தான். அப்ப இது இதுதான் பரிணாம வளர்ச்சி. அப்ப மனிதனுடைய அறிவை வளர்த்துறது. அப்ப அறிவு வளர வளர இந்த இடத்துல வந்து சயின்ஸ் வளரும். சயின்ஸ் வளர வளர ஆன்மீகத்தினுடைய எல்லை உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். நான் தான் திருப்பி சொல்றேன், science is a via media to completely understand the spirituality. இது சில பேர் சொல்றாங்க விஞ்ஞானம் வேற மெய்ஞானம் வேறன்னு. விஞ்ஞானத்து மூலியமா தான் நம்ம மெய்ஞானத்தினுடைய நிலையை வந்து கண்டிப்பா நம்மளால தெளிவா புரிஞ்சுக்க முடியும். அதுக்கு உண்டான சயின்டிபிக்கல் ரீசன்ஸ் நமக்கு வரும். இன்னைக்கு நமக்கு தெரியாது. பட் மனிதனுடைய பரிணாம வளர்ச்சியில அறிவினுடைய முதிர்ச்சியில இந்த காலகட்டங்கள்லாம் நடந்துகிட்டு போகும். அப்ப இதெல்லாம் தான் நம்ம புடிச்ச உடனே இன்னைக்கு வந்து இன்னைக்கு அத்தனை ஞானிகள் சொல்லியிருக்காங்களா, அண்ட பகிரண்டம், இன்னைக்கு பல லட்சக்கணக்கான சூரிய குடும்பங்கள் இருக்குன்னு இன்னைக்கு நீங்க சயின்ஸ் கண்டுபிடிக்கிறது அன்னைக்கே ஞானிகள் சொல்லிட்டாங்களே.
அப்போ இன்னைக்கு வந்து ஒரு மெடிக்கல் காலேஜ்ல படிக்கிறீங்க, ஆரம்ப காலத்துல மெடிக்கலுக்கு புக் எழுதுனவர் எந்த காலேஜ்ல மெடிக்கல் படிச்சாரு அவரு? இன்னைக்கு நீங்க ஒரு மெடிக்கல் டாக்டர் எழுதின புக்கை படிக்கிறீங்க, அதெல்லாம் எழுதுனது யார்? என்னைக்கா ஒரு டாக்டர் உருவாயிருப்பார் இல்லையா? அந்த டாக்டர் எந்த டாக்டர் எழுது எழுதின புக்கை வச்சு படிச்சாரு?
அது மூலிகை வைத்தியம், நிறைய சித்த மருத்துவ குறிப்புகள்.
ஆஹ் அப்போ இது எல்லாத்துலயுமே எல்லா உண்மைகளும் இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு ஆன்மீகத்தை வந்து எங்க இடத்துல நம்ம எதிர்க்கணும்னா மூட நம்பிக்கைகளை எதிர்க்கிறோம். அப்ப இன்னைக்கு கடவுள் இருக்குன்னு சொல்றது மூட நம்பிக்கையா, இல்ல கடவுள் இல்லைன்னு சொல்றது மூட நம்பிக்கையா?
முன்ஜென்மம் என்பது
அது உங்களுக்கு நீங்க மூட நம்பிக்கை. சில மதத்துல இருக்கிறவங்க அதை ஏத்துக்க மாட்டாங்க, சில பலியை பின்பற்றுறவங்க ஏத்துக்கிறாங்க அதை. அதுதான் நான் சொன்ன இடம் பொருள் ஏவல். அந்த இடம் பேச வேண்டிய இடம் இல்லை.
படிக்கும் மாணவர்களுக்கு அது அவுட் ஆஃப் சிலபஸ் சார்.
அதைத்தான் நான் சொல்றேன். பேச வேண்டிய இடத்துல பேச வேண்டிய விஷயத்த பேச வேண்டிய முறையில பேசணும். அந்த இடத்துல அவர் விஷ்ணு வந்து தப்பு பண்ணியிருக்காருன்னு தான் சொல்றேன். அது இல்லாம அவர் கேள்வி கேட்கிறார். அப்ப அந்த இடத்துல கேள்வி கேட்கும் போதே ஒரு ஆசிரியர் வந்து இல்ல சார் இவங்க வந்து பிசிக்கலி சேலஞ்சுன்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட அதை நான் மதிப்பளிக்கிறேன்னு சொல்லிட்டு அவரோட மறுபடியும் மல்லு கட்டிட்டு நிக்கிறாரு. அப்ப நான் அதான் கேட்கிறேன், நீ ஒரு ஆன்மீகவாதின்னு சொல்லிக்கக்கூடிய இந்த மகாவிஷ்ணு அந்த ஆன்மீகவாதிக்குண்டான ஒரு அடையாளமே இல்லையே. அப்ப நீங்க வந்து அவர் காயப்பட்டாலும் பரவாயில்ல, நான் நான் அந்த வாதத்துல ஜெயிச்சாகணுங்கிற ஈகோ இருக்கே உங்ககிட்ட. ஆன்மீகவாதிக்கு ஈகோவே இருக்கக்கூடாது. வள்ளலாரே சொல்றாரு, நாயினும் கடையே நீயினும் இகழ்ந்தேங்கிறாரு. அந்த அளவுக்கு இறைவனோட இரண்டா கலந்த வள்ளலார் சொல்றாரு, நாயை விட நான் மோசமானவன், ஈய விட மோசமானங்கிறவனுடைய சிந்தனையில இறைவன் எவ்வளவு பெரியவனா சிந்திக்கணுங்கிறது.
அவர் பேசிய சர்ச்சைக்கு இது வரைக்கும் வருத்தமே தெரிவிக்கல சார். இதுல என்ன ஆன்மீகம் இருக்கு? ஒரு தப்பு தெரிஞ்சுன்னா மன்னிப்பு கேட்கறதுல
அவரை வருத்தம் கேட்கிற அளவுக்கு நீங்க விடணும் சார். ஏர்போர்ட்ல வந்து உட்கார்ந்த உடனே நீங்க வந்து இருநூறு போலீஸ் என்னமோ தீவிரவாதி வச்சு அரெஸ்ட் பண்ணிட்டு போற மாதிரி அரெஸ்ட் பண்ணி வெளிநாடு கூட கூப்பிடாம பின்வழி வாசலா கூப்பிட்டு போறீங்க. அவர் என்ன என்ன ஒரு பெரிய அவர் பேசுற என்ன குண்டு வச்சிட்டாரா, இல்ல துப்பாக்கி எடுத்து ஒரு நூறு பேர்த்த சுட்டுட்டாரா? ஒரு ஒரு தேவையில்லாத இடத்துல தேவையில்லாத கருத்தை பேசிட்டாரு, அவ்வளவுதானே. இன்னைக்கு இப்ப நீங்க சொன்னீங்களே இந்த அமைச்சர் பேசினாரு, இந்த அமைச்சர் பேசுறது கரெக்ட் தப்பா? அது கரெக்டா? அது பாவம் பண்ணவங்களுக்கு தான் வந்து பையன் பையன் பிறக்கும், பாவம் பண்ணாதவங்களுக்கு புள்ள பிறக்குங்கிற அந்த வாதத்தை ஏத்துக்கலாமா? அப்ப
சார் ஒரு ஒரு ஒருவேளை பெண் சிசு கொலையெல்லாம் தடுக்கிறதுக்கு பெண் பெண்களை வந்து போற்றணுங்கிறதுக்காக கூட அந்த கருத்தை சொல்லியிருக்கலாம்.
இதுக்கே இவ்வளவு மட்டும் கொடுக்குறீங்க? பாவம் பண்ண பாவ புண்ணியமே உங்களுக்கு இல்லைன்னா பாவம் பண்ணவனுக்கு தான் பையன் பிறக்கும்னு நீங்க எப்படி சார் சொல்லலாம்? நான் என் பையன் சார் எங்க அப்பா அம்மாக்கு, அப்ப எங்க அப்பா அம்மா பாவம் பண்ணிட்டேன்னு சொல்றீங்களா? நீங்களும் பையன் தானே, அப்ப உங்க அப்பா அம்மா பாவம் பண்ணிட்டாங்களா? ஏன் வந்து அவரு காந்திய பையன் தானே, அவங்க அப்பா அம்மா பாவம் பண்ணிட்டாங்களா? அவ்வளவு விடுங்க, கலைஞர் நாலு புள்ள பத்தி வச்சிருக்காரு பையனை, அப்ப கலைஞர் பாவம் பண்ணாருன்னு சொல்றீங்களா? ஸ்டாலினுக்கு உதயநிதி பையன், அப்ப உதயநிதியும் ஸ்டாலின் பாவம் பண்ணிட்டாரா? அப்ப இது எவ்வளவு பெரிய சர்ச்சைக்கு உண்டான பேச்சு இல்லையா? என்னுடைய வாதம் என்னன்னா, யாரு சர்ச்சைக்கு உண்டான பேச்சு பேசினாலும் தப்பு தான். அது உண்மையா இருந்தாலுமே பேச வேண்டிய இடத்துலதான் பேசணும். இதே வந்து இன்னொரு மதத்துல சொல்றாங்க இல்லையா, பாவத்தின் சம்பளம் மரணம். கரெக்டா? பாவத்தின் சம்பளம் மரணம். அந்த மதம் வந்து அது கண்டிப்பா அதை நம்புது. ஒரு இலை வீட்டுக்கு போயிட்டு அவங்களுக்கு வந்து நம்ம ஆறுதல் தான் சொல்லணும். அதை விட்டுட்டு பாவத்தின் சம்பளம் மரணம், என்ன பாவம் பண்ணானோ தெரியலையா, செத்து போயிட்டானே இந்த ஆள் அப்படின்னு சொன்னா ஏத்துப்பாங்களா மக்கள்? அது உண்மையா இருந்தா கூட, அவங்க நம்புறது உண்மையா இருந்தா கூட, சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்ல வேண்டிய இடத்துல சொல்ல வேண்டிய முறையில சொல்ல வேண்டியவங்க கிட்ட தான் சொல்லணும். அதைத்தான் திருப்பி திருப்பி நான் வலியுறுத்துறேன். அவர் வந்து மகாவிஷ்ணு பேசினது அந்த பள்ளியில அந்த மாதிரி பேசினது கண்டிக்கத்தக்கது.
கருத்துக்கள் என்னவா வேணா இருக்கலாம், அது நீங்க பேச வேண்டிய இடத்துல பேச வேண்டிய முறையில பேச வேண்டிய ஆட்கட்ட பேசியிருக்கணும். அந்த இடத்துல பேச வேண்டியதில்லை. அதுவும் அவர் வந்து ஒரு பிசிக்கலி சேலஞ்சு, அவருடைய மனசை புண்படுத்துதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கூட நீங்க அவர்கிட்ட மல்லுக்கட்டு நிக்கிறது வந்து எந்த விதத்திலும் ஏற்பில்லை. ஏன்னா அவரும் வந்து அவருடைய மனைவியும் வந்து பிசிக்கலி சேலஞ்சு, அவருக்கு இருக்கக்கூடிய ரெண்டு பிரதரும் பிசிக்கலி சேலஞ்சு. இவர் வந்து ஒரு பிஹெச்டி முடிச்சுட்டு இவர் வந்து வாதியாரா இருக்கார். அவரும் வந்து அந்த பிஹெச்டி முடிச்சது வந்து பகுத்தறிவுங்கிற சப்ஜெக்ட்ல தான் பிஹெச்டி பண்றாரு. அப்போ அவர் வந்து அங்க ஒரு பகுத்தறிவுவாதியா இருந்து ஒரு கேள்வி கேட்கும் போது, ஓகே நல்ல கேள்வி கேட்குறீங்க சார், உங்களுடைய கேள்விகள் என்ன, நீங்க ஹேண்டில் பண்ண வேண்டாம்னு கூட சொல்லல, ஒரு நல்ல கேள்வி பதிலா அதை மாத்திருக்கலாம். அதை விட்டுட்டு இது ஆக்ரோஷமா வந்துட்டு இல்ல இல்ல நான் கூட தான் இருக்கேன், ஆயிரம் பேர் என்ன ஒரு லட்சம் பேர் வந்தாலும் நான் சமாளிக்கிறதுக்கு ரெடி, கமான் கமான் இன்ட்ரெஸ்டிங்கா போகுது, மைக்கை கொடுங்க போது இது வந்து ஒரு அடாவடித்தனமா தெரியுது.
இவ்வளவு ஒரு அதிகார தொனி எப்படி சார் வந்தது? ஒரு பெரிய ஒரு பின்புலம் இருக்கா?
இல்ல இந்த ஆன்மீகவாதிகள் சொல்லிக்கிறீங்க, போலி ஆன்மீகவாதிகள்னு சொல்லிக்கிறீங்களுக்கு எல்லாமே ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேல என்ன வந்துரும்னா எல்லாரும் காலில் உழுக உழுக அவங்களுக்கு என்ன சிந்தனை வந்துரும்னா நானே கடவுளுங்கிற மாதிரி ஆயிடும். இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இன்னைக்கு மதவாதிகளையும் இன்னைக்கு வந்து ஆன்மீகவாதிகளையும் சில பேர் வந்து பகுத்தறிவுங்கிற பேர்ல அவங்களுக்கு வந்து கடவுள் மறுப்பு மட்டும்தான் பகுத்தறிவு அந்த மாதிரி சொல்றதே தவறு. வள்ளலார் சொல்றாரு, நாத்திகம் சொல்பவர் நாக்கு முடை நாக்குங்கிறாரு. அப்போ நீங்க கடவுள் இல்லைன்னு சொல்றதுக்கு ஒன்றும் பகுத்தறிவு வேண்டியது இல்லை, இருக்குதுன்னு சொல்லி ப்ரூவ் பண்றதுக்கு தான் பகுத்தறிவு வேணும். அப்போ இன்னைக்கு வந்து ஒரு கடவுள் இருக்குது இல்லைங்கிறது பகுத்தறிவே இல்லை. இவங்க நம்மளுடைய Tamilnadu ல பகுத்தறிவு என்ன ஆயிடுச்சுன்னா கடவுள் இல்லைன்னு சொன்னான்னா அவன் பகுத்தறிவுவாதிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இது பெரிய அபத்தமான சூழ்நிலை. அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, பேச வேண்டியதை பேச வேண்டிய இடத்துல நம்ம பேசணும். இப்ப இதே காந்தி அவர்களும் ஸ்கூல்ல தானே பேசுறாருன்றாங்க, அந்த வலையொலி வந்தது பூரா. அப்ப அவரே வந்து ஒரு மினிஸ்டரா இருக்கும்போது நீங்க பாவம் பண்ணவனுக்கு பூரா பையன் பிறக்கும்னாக்கா அப்ப இவர் யாரை பாவம் பண்ணீங்கன்னு சொல்றாரு? கருணாநிதியை சொல்றாரா, ஸ்டாலினை சொல்றாரா, யாரை சொல்றாரு? உதயநிதியை சொல்றாரு. உதயநிதிக்கும் பையன் தானே பிறந்திருக்குது. அப்ப இவங்கெல்லாம் பாவம் சார், பொதுன்னா பையனுக்கு தான் பையன் பெத்தவனுக்கு பூரா பாவம் பண்ணவனா, அப்ப இவங்கெல்லாம் பையன் பெத்தவங்க தானே, எங்க அப்பாவும் பையன் நானும் பையன் பெற்றிருக்கேன்ல, அப்ப நான்லாம் பாவம் பண்ணவனா? அப்ப இந்த கேள்வி வரும்ல. அவருக்கு அது நம்பிக்கையா கூட இருக்கலாம், அவர் சொல்றது கரெக்டா கூட இருக்கலாம். ஆனா சொல்ற இடம் சொல்லப்பட்ட வார்த்தைகள் கரெக்டா? அப்ப நீங்க இதை தூக்கி பிடிக்கும் போது அவங்க அதை தூக்கி பிடிக்கிறாங்க, உங்களை எதிர்க்கிறவங்க. அப்ப அதுக்கு பதில் சொல்ல நீங்க மல்லு கட்டும் போது இதுக்கும் பதில் சொல்லுங்க. அப்ப இதுக்கு யாரு பதில் சொல்லாம இது வந்து அப்படி இப்படின்னு இதுக்கு ஏன் மல்லு கட்டணும், நம்ம முட்டு கொடுக்கணும் நீங்க? அப்ப அது என்னைய பொறுத்த வரைக்கும் தப்பு யாரு செஞ்சாலும் தப்பு தான். அது மகாவிஷ்ணு பண்ணா என்ன, காந்தி பண்ணா என்ன, யாரு பண்ணாலும் தப்பு தப்பு தான். அதை நம்ம எதிர்க்கிறதுக்கு வந்து திராணி வேணும்ல. அப்ப என் கட்சிக்காரங்க சொன்னா தப்பு இல்லை, வேற எவனோ ஒருத்தன் வந்து நான் எதிர்க்கக்கூடிய ஆள் சொன்னா தப்புங்கிறது வந்து எந்த விதத்துல ஏத்துக்க முடியும்? அப்ப இது வந்து ஒரு சரியான வாதம். அது இருநூறு சார், ஒரு ரெண்டு கான்ஸ்டபிள் அனுப்பிச்சிருந்தீங்கன்னா போதும். அந்த பையன் சொல்லிட்டு தான் வரான் ஆஸ்திரேலியால இருந்து, நான் ஒன்று பத்துக்கு லேண்ட் ஆகிறோம் ஆஸ்திரேலியாவுக்கு, என்னை இந்த மாதிரி சர்ச்சை ஆயிருக்கு, கோர்ட்ல போலீஸ் ஸ்டேஷன்ல கூட கேஸ் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன், நான் ஆஸ்திரேலியா கூட இருக்கலாம், அது சரியா இருக்காது, நானே அங்கே வரேன்னு சொல்லிட்டு தான் ஒன்று பத்துக்கு வர. அப்படி அவர் வந்து வந்து எஸ்கேப் ஆக போறதில்லை. ரெண்டே ரெண்டு கான்ஸ்டபிள் அனுப்பிச்சு விட்டுட்டு அவர் கேட்லயே, ஏர்போர்ட் கேட்லயே அந்த ஏர்போர்ட் ஆஃபீஸரை சொல்லி அந்த கேட்லயே வரும்போது கூட்டுவாங்கன்னா அந்த ஆள் வந்துட்டு போறாரு. இருநூறு பேர்த்த நீங்க அனுப்புறீங்க, இதுதான் உங்களுடைய பெரிய ரஜக. நான் கேட்கிறேன், ஓகே உங்க ஸ்கூல் அமைச்சர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? என் ஏரியாவுக்கு வந்துட்டு என் ஏரியாவில் பண்ண நான் பாருங்க என்ன காமிக்கிறேன்னு. சார், ஸ்கூலுக்கு முன்னாடி எத்தனை ஸ்கூலுக்கு முன்னாடி டாஸ்மாக் இருக்குது, எத்தனை ஸ்கூல்ல இன்னைக்கு கஞ்சா வித்துட்டு இருக்காங்க, இதெல்லாம் என் ஏரியால வந்து பாருன்னு நீங்க சவால் விட்டுருக்கலாமே. எங்க ஸ்கூல்ல எந்த இடத்துலயுமே வந்து எங்க ஸ்கூல் பக்கத்துல எங்கேயுமே டாஸ்மாக் இருக்காது, எங்க ஸ்கூல் மாணவர்களுக்கு எங்கேயுமே வந்து கஞ்சா கிடைக்காத அளவுக்கு பண்ணுவோம், அதெல்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா பரவாயில்லையே. மாணவர் வாதியார் வந்து அசிங்கப்பட்டுட்டாருங்கிறாரு. இன்னைக்கு எத்தனை ஸ்கூல்ல வந்து மாணவன் வாதியார் அடிச்ச கேஸ் எல்லாம் இல்லையா? அப்பெல்லாம் எங்க உங்க ரத்தம் ஏன் கொதிக்கல வாதியார்களுக்கு முன்னாடி? இன்னைக்கு உங்களுக்கு புரியுதா இல்லையா நான் கேட்கிற கேள்வி? இன்னைக்கு வந்து ஒரு ஆள் வெளியிருந்து என் ஏரியாக்குள்ள வந்து என்னுடைய வாத்தியாரை நீ கேள்வி கேட்டுட்டு நான் பண்றேன் பாரு ஆச்சா போச்சான்றீங்கல்ல. அப்ப இன்னைக்கு உங்களுடைய வாதியாரா அடிச்சிருக்கானுங்கள மாணவிகள், எத்தனை பத்திரிகையில வந்திருக்கு, பிபிசி வந்து இதை வந்து ஒரு ஆய்வு கட்டுரையா கூட வெளியிட்டு இருக்காங்களே. அப்ப அன்னைக்கெல்லாம் ஏன் உங்களுடைய ரத்தம் கொதிக்கல? அவங்களும் வாதியாருங்க தானே. அப்ப உங்களுக்கு ஏதாவது ஒரு பொலிட்டிக்கல் பெனிஃபிட் வரும்னா தான் அந்த வாதியாருங்களுக்காக மாணவர்களுக்காக உங்களுக்கு ரத்தம் கொதிக்குமா? பொதுவாகவே மாணவர்களுக்கு ஒண்ணு வாதியார்களுக்கு ஒண்ணுன்னா கொதிக்காதா? நல்லா யோசிச்சு பாருங்க. அப்ப இதைத்தான் நம்ம கேள்வி கேட்கிறோம். அப்ப நீங்க சொல்ல வேண்டியது, நீங்க நடவடிக்கைகள் எடுங்க, எல்லா பக்கமும் நியாயமா நடவடிக்கைகள் எடுங்க, அதைத்தான் சொல்றோம். அப்ப நீங்க பகுத்தறிவுவாதிங்கன்னு சொல்றீங்க இல்லையா? கரெக்ட். அன்பில் மகா மகேஷ் கையில கட்டி இருக்கிறது என்ன கயிறு? விஞ்ஞான கயிறா அது?
சார், ஒரு தனிப்பட்ட கருத்து சார். தனிப்பட்டமா நீங்க தனிப்பட்ட என் முறையில என்ன வேணா சாமி கும்பிடலாம்.
சார்? அவர் minister sir, minister is not a individual person, minister. நீங்க கயிறு கட்டுறீங்க, அந்த கட்சியை வந்து பகுத்தறிவு தூக்கி பிடிக்கிற கட்சி தானே. அப்புறம் அது பிடிஆர் பழனிவேல் ராஜன் ரெண்டு கையிலுமே கயிறு கட்டியிருக்காரு.
திமுக இருக்கிற எத்தனையோ தலைவர்கள் வந்து அரசியல் தலைவர்களும் இறை நம்பிக்கையோட தானே இருக்காங்க.
அப்புறம் எதுக்கு நீங்க பகு அப்புறம் எதுக்கு நீங்க பகுத்தறிவு கட்சின்னு சொல்றீங்க? சொல்லாதீங்கன்ற நான் கட்டுங்க, நான் வேண்டாம்னு சொல்லல. நீங்க ஒரு பக்கம் வந்து இதை பண்ணிட்டு இன்னொரு பக்கம் நாங்க தான் பகுத்தறிவுக்கு அக்கௌண்டபிலிட்டியா நாங்க தான் நாங்க தான் பகுத்தறிவே எங்க கிட்ட தான் இருக்கு, யாரு பகுத்தறிவு வேணாலும் எங்க கிட்ட தான் வந்து வாங்கிட்டு போகணும்னா என்ன அர்த்தம் அது?
சரஸ்வதியில கலைஞர் எழுதின வசனமே இருக்கா சார், கோயில் கூடாது என்பதுக்காக கோயில் கொடியவர்களையும் கூடாம ஆகக்கூடாதுன்னு.
சூப்பர். அப்ப பகுத்தறிவுங்கிறது பகுத்தறிவு நீங்க உங்க கட்சியில இருக்கீங்களும் பகுத்தறிவோட தானே இருக்கணும். நீங்க பகுத்தறிவு பகலவன்னு சொல்லும் போது அப்ப அதை நீங்க வந்து கயிறு கட்டுறீங்க, அது உங்க தனிப்பட்ட நம்பிக்கைங்கும் போது அடுத்தவன் பண்ணா மட்டும் அதை வந்து மூட நம்பிக்கைங்கிறீங்க. இது மூட நம்பிக்கை இல்லையா கையில கயிறு கட்டுறது? நான் கேட்கிறேன், இது சயின்ஸ் ஏதாவது சயின்ஸ் இருக்கா அதுல? அப்ப நீங்க வந்து ஒரு அமைச்சரா நீங்க இதை பண்ணும்போது மத்தவன் பண்ணும்போது அதை மூட நம்பிக்கை, நான் பண்ணா பகுத்தறிவுனா என்ன அர்த்தம்? எனக்கு அது புரியுது. என்ன இல்லைன்னா எனக்கு விளக்குற விளங்குற மாதிரி ஏதோ ஒரு விளக்கம் கொடுங்க, நான் புரிஞ்சுக்கிறேன். புரிஞ்சுக்க தான் நான் முயற்சி பண்றேன், புரியாதனால தான் இந்த கேள்வியை நான் எழுப்புறேன்.
சார், நீங்க தனிப்பட்ட இதை தாக்குற மாதிரி தோணுது சார். அவர் அவர் இறை நம்பிக்கை, அவர் எந்த அவர் எந்த அவர் எந்த சமயத்தில் இறை நம்பிக்கை எதிராக பேசவே இல்லையா சார் அன்பில் மகேஷ் அவர்கள்?
தனிப்பட்ட முறையில நம்ம யாரையுமே தாக்கல. என்ன இருக்கு எனக்கு அன்பில் மகேஷ் என்ன இருக்கு?
சார்
நான் சொன்னது நான் திருப்பி சொல்றேன், நீங்க என்னுடைய வாதத்தை சரியா புரிஞ்சுக்கங்க. மகாவிஷ்ணு அந்த ஸ்கூல்ல பேசினது, அந்த மாதிரி ஒரு பிசிக்கலி சேலஞ்சு டீச்சர் இருக்கும்போது பேசினது கண்டிக்கத்தக்கது.
எந்த விதத்திலையும் அதை ஆதரிக்கல. நம்ம பேச வேண்டிய இடத்துல பேச வேண்டிய விஷயத்த பேச வேண்டிய ஆளுங்ககிட்ட பேச வேண்டிய முறையில பேசணும். உண்மையை பேசுறங்கிறதுக்காக எல்லாத்தையும் பேசணுங்கிற அவசியம் இல்லை. எல்லா இடத்துலையும் நீங்க போய் உண்மையை பேசுறேன்னு பேச வேண்டியதில்லை. அதான் இடம் பொருள் ஏவல்ங்கிறது. அதை கண்டிப்பா பண்ணிட்டாரு, அது தவறு பண்ணிட்டாருன்னு தான் நான் சொல்றேன். நீங்க கைது கூட பண்ணி விசாரிங்க, வேண்டான்னு சொல்லல. இருநூறு போலீஸ் தேவையான்னு கேட்கிறேன் நான். ஒரு ரெண்டு கான்ஸ்டபிள் அனுப்பிச்சா வந்திருக்க மாட்டாரா அவரு? தப்பிச்சு ஓடிடுவேன்றாரா? தப்பிச்சு ஓடுறாலும் உங்களுக்கு ஏன் சென்னைக்கு வராரு, இத்தனை மணிக்கு இந்த பிளைட்ல இத்தனை மணிக்கு லேண்ட் ஆகிறேன்னு ஏன் சொல்றான் அந்த பையன்? சொல்லணுங்கிற அவசியம் இல்லைல்ல. என்னமோ ஒரு தப்பிச்சு ஓடக்கூடிய, நான் அதை தான் திருப்பி கேட்கிறேன். ஒரு ஒரு கஞ்சா விற்கிறவனும் ஒரு ஒரு கள்ளச்சாராயம் விற்கிறவன்லாம் ரோட்ல காலரத்தை கூப்பிட்டு ஜாலியா போறானே, அதை விட இவர் பெரிய பாவம் பண்ணிட்டாரா? எம் ஆர் காந்தி அவர் கே மினிஸ்டர் கேட்ட மாதிரி பாவம் பண்ணிட்டாரா இவரு? தப்பு பண்ணிட்டாரு. அந்த தப்புக்கு உண்டான தண்டனை என்னமோ அதை கொடுங்க. முறையை தான் நான் கேள்வி கேட்கிறேன். எப்படி வந்து மகாவிஷ்ணு பேச வேண்டிய முறையில பேசலையோ அதே மாதிரி இவங்களும் நடவடிக்கை எடுக்க வேண்டிய முறையில நடவடிக்கை எடுக்குங்கன்னு நான் சொல்றேன். அத்தனை போலீஸ் ஆபீசர் போலீஸ்காரங்களை நீங்க அவங்கள ஏன் அவ்வளவு தூரம், ஏன்னா எல்லாத்துக்குமே அந்த டைமுக்கு வந்து ஒரு காசு இருக்கு இல்லையா, டைம் வேல்யூன்னு ஒண்ணு இருக்குல்ல. ஒரு ரெண்டு கான்ஸ்டபிள் அனுப்பிச்சா வஞ்சிர போறாரு, எதுக்கு இருநூறு பேர் உங்களுக்கு? அதைத்தான் நான் கேள்வி கேட்கிறேன். நீங்க கூப்பிட்டுட்டு வாங்க, கேள்வி கேளுங்க, இல்ல முடிஞ்சா நீங்க கஸ்டடியில கூட வச்சிருங்க, அரெஸ்ட் பண்ணுங்க. ஜெயில போற அளவுக்கு குற்றம் பண்ணியிருந்தாரா கண்டிப்பா ஜெயில போடுங்க, தண்டனை கொடுக்குற அளவுக்கு குற்றம் பண்ணிருக்காரா கண்டிப்பா தண்டனை கொடுங்க, இல்ல தூக்கு போடுற அளவுக்கு அவர் தப்பு பண்ணிருக்காரா தூக்குல போடுங்க, அதுக்கு கோர்ட்டு கிட்ட இருக்குல்ல, அதெல்லாமே நடவடிக்கை நீங்க எடுங்க, நான் தப்பு சொல்லல. அப்போ நீங்க இந்த இடத்துல வந்து இது என்ன ஆகுதுன்னா, இங்க மகாவிஷ்ணு பேசுனது வந்து ஒரு பெருசா இருக்கிறத விட இது அரசியல் பண்றாங்கிறதான் என்னுடைய குற்றச்சாட்டு. இதை வந்து அரசியலாக்கி அது மூலியமா சில ஆதாயங்கள். அதனாலதான் கேட்கிறேன், இன்னைக்கு வந்து வாதியாருக்காக இன்னைக்கு இந்த அளவுக்கு உணர்ச்சி பொங்கக்கூடிய கல்வித்துறை அமைச்சர் அந்த வாதியாருங்களை மாணவர்கள் அடிக்கும் போது ஏங்க இந்த எழலன்னு கேட்கிறேன். கல்லில் வந்து ஏன் ஏரியான்னு சொல்றீங்களா, உங்க ஏரியாவுக்கு முன்னாடியே டாஸ்மாக போட்டு மாணவர்கள் யூனிஃபார்ம்லயே இன்னைக்கு வந்து அவங்க பசங்க பிள்ளைங்க சரக்கு அடிக்கிறதெல்லாம் நீங்க வீடியோ பார்த்தது இல்லையா நம்ம வாட்ஸ்அப்ல? அதெல்லாம் என்ன வெளி மாநில மாணவர்களா? அப்ப அதுக்கெல்லாம் ஏன் பொங்கலன்னு கேட்கிறேன் நான். அப்ப அதுக்கும் பொங்கு இதுக்கும் பொங்கும்போது சூப்பர்ப்பா மினிஸ்டர்னா இவர் மாதிரி மினிஸ்டரா இருக்கணும், நானே வந்து சப்போர்ட் பண்ணுவேன். பட் இதுல வந்து கொஞ்சம் டபுள் ஸ்டாண்டர்டா இருக்கிற மாதிரி இருக்கு. அப்ப இந்த மாதிரி நடவடிக்கைகள் எல்லா இடத்துலையும் துரிதமா எடுங்கன்னு நான் சொல்றேன். அதுதான் என்னுடைய வாதமா வைக்கிறேன். அவங்க பண்ணது தப்புன்னு நான் சொல்லல.